தெய்வம் இருக்கும் என்பார் ஆத்திகர்கள். இல்லை என்றால் தாம் இருப்பது எப்படி என்பார். தெய்வம் இருக்கும் என்பார் ஆத்திகர்கள். இல்லை என்றால் தாம் இருப்பது எப்படி என்பார். இல்லவே இல்லை என்பார் நாத்திகர்கள். இருப்பது உலகும் தாம் மட்டுமே அவர்கட்கு. இல்லவே இல்லை என்பார் நாத்திகர்கள். இருப்பது உலகும் தாம் மட்டுமே அவர்கட்கு. இருப்பதை கூறிட்டு பிளந்த பின்னிற்கும் மனோ ஒன்றே உண்மை என்பார் அணுவியலார். இருப்பதை கூறிட்டு பிளந்த பின்னிற்கும் மனோ ஒன்றே உண்மை என்பார் அணுவியலார். இருப்பது ஒன்று அது சாட்டி என்றே நிற்கும் நடப்பதில் தலையிடாதென்பார் தெய்வவியலார். இருப்பது ஒன்று அது சாட்டி என்றே நிற்கும் நடப்பதில் தலையிடாதென்பார் தெய்வவியலார். இருப்பதை படைத்தவன் இருப்பது என்றும் தனியே படைப்புகள் பலவும் தனித்தனி என்பார் இரு நிலையாளர். இருப்பதை படைத்தவன் இருப்பது என்றும் தனியே படைப்புகள் பலவும் தனித்தனி என்பார் இரு நிலையாளர். ஆ இருக்கும் எதுவும் அதனது தன்மையை பொறுத்தே அமைவதென்பார் பொருளியலாளர். இருக்கும் எதுவும் அதனது தன்மையை பொறுத்தே அமைவதென்பார் பொருளியலாளர். ஆ இருக்கும் எதற்கும் இருக்கும் விளக்கங்களால் அவைகள் விளங்கும் என்பார் இயல்பியலர். இருக்கும் எதற்கும் இருக்கும் விளக்கங்களாய் அவைகள் விளங்கும் என்பார் இயல்பியலர். தாமிருக்கும் நிலைமை எத்தகையதாயினும் தமக்கு உய்வுண்டு என்பார் கருத்தியல்வாதி. தாமிருக்கும் நிலைமை எத்தகையதாயினும் தமக்கு உய்வுண்டு என்பார் கருத்தியல்வாதி. இருப்பதென்பது காணப்படுவதே அப்பொருள் தவிர வேறெதும் இல்லை என்போர் பொருள் முதலாளர். இருப்பதென்பது காணப்படுவதே அப்பொருள் தவிர வேறெதும் இல்லை என்போர் பொருள் முதலாளர்.
இருப்பதும் எதுவும் இருப்பது போல காண்பதன்றி உண்மையில் அவை இருப்பதில்லை என்பார் நிகிலர். இருப்பதும் எதுவும் இருப்பது போல காண்பதன்றி உண்மையில் அவை இருப்பதில்லை என்பார் நிகிலர். ஆ காணப்படும் பொருட்கள் பல்வகை போல் ஆக்கும் கடவுளும் பல வகை என்பார் இறை பல காண்பார். காணப்படும் பொருட்கள் பல்வகை போல் ஆக்கும் கடவுளும் பல வகை என்பார் இறை பல காண்பார். உலகு என்பது உலகில் உள்ள பொருட்களால் அன்றி வேறெதும் இல்லை என்பார் இயற்பிலார். உலகு என்பது உலகில் உள்ள பொருட்களால் அன்றி வேறெதும் இல்லை என்பார் இயற்பிலார். ஆ. இருப்பது யாவும் இருப்பது அன்றே உணரப்படுவதால் உணர்வே உண்மை என்பார் இருத்தல் இயல்பென. இருப்பது யாவும் இருப்பது அன்றே உணரப்படுவதால் உணர்வே உண்மை என்பார் இருத்தல் இயல்பென. ஆ. செயல் நிகழ்வுகள் யாவும் காரணம் நிமித்தே தன்னிச்சையன்று என்று கூறும் கூறுவார் தீர்மானவாதி. செயல் நிகழ்வுகள் யாவும் காரணம் நிமித்தே தன்னிச்சையன்று என்று கூறுவார் தீர்மானவாதி. இறைவன் ஒருவனே அனைத்தின் காரணம் அவனே யாவும் என்பார் பகவன் வழி நிற்போர். இறைவன் ஒருவனே அனைத்தின் காரணம் அவனே யாவும் என்பார் பகவன் வழி நிற்போர். ஓ எதை கடந்தும் உள்ளோன் எதனுள்ளும் உள்ளோன் காலதேசமும் அவன் கட்டுக்குள் என்பார் கடவுள் காண்பார். எதை கடந்தும் உள்ளோன் எதனுள்ளும் உள்ளோன் காலதேசமும் அவன் கட்டுக்குள் என்பார் கடவுள் காண்பார். இறைவன் ஒருவன் இருக்கலாம் இல்லாமலும் போகலாம் அறிந்தது அறியவன் அவன் என்பார் அஞ்ஞானவாதிகள். இறைவன் ஒருவன் இருக்கலாம் இல்லாமலும் போகலாம் அறிந்தது அறியவன் அவன் என்பார் அஞ்ஞானவாதிகள். இறைவனை பற்றி அறிவதற்கு அவரவர் நம்பிக்கையும் அனுபவமுமே ஆதாரம் என்பார் நம்பிக்கையாளர். இறைவனை பற்றி அறிவதற்கு அவரவர் நம்பிக்கையும் அனுபவமுமே ஆதாரம் என்பார் நம்பிக்கையாளர். ஆ உடல் வேறு உளம் வேறு என்றில்லை, உலகு வேறு இறை வேறு இல்லை என்பார் எதிலும் ஒன்றியவர். உடல் வேறு உளம் வேறு என்றில்லை, உலகு வேறு இறை வேறு இல்லை என்பார் எதிலும் ஒன்றியவர். உணர்ச்சிக்கு மேலியங்கும் அறிவால் எதையும் தெளிந்து அறிவதையே உண்மையென்பார் பகுத்தறிவாளர். உணர்ச்சிக்கு மேலியங்கும் அறிவால் எதையும் தெளிந்து அறிவதையே உண்மையென்பார் பகுத்தறிவாளர். மக்கள் மொழி கலாச்சாரம் சார்ந்து அதனதன் மகத்துவமும் வேறுபடும் என்பார் சார்பியல்வாதி. மக்கள் மொழி கலாச்சாரம் சார்ந்து அதனது மகத்துவமும் வேறுபடும் என்பார் சார்பியல்வாதி. நிகழ்வு மற்றும் பொருள் அதன் தாக்கம் பலருக்கு விதம் விதம் என காண்பார் தத்துவாதிகள். நிகழ்வு மற்றும் பொருள் அதன் தாக்கம் பலருக்கு விதம் விதம் என காண்பார் தத்துவாதிகள்.
உள்ளதை உள்ளவாறு அறிவதே உண்மை, நிகழ்வதை ஏற்றுக்கொள்வதே சிறப்பு என்பார் யதார்த்தவாதிகள். உள்ளதை உள்ளவாறு அறிவதே உண்மை, நிகழ்வதை ஏற்றுக்கொள்வதே சிறப்பு என்பார் யதார்த்தவாதிகள். நினைத்ததை நினைத்தபடி நடத்துதற்கே நம்மதே அதுவே ஒவ்வொருவர் ஆற்றலும் என்பார் தன்னார்வவாதி. நினைத்ததை நினைத்தபடி நடத்துதற்கே நம்மதே அதுவே ஒவ்வொருவர் ஆற்றலும் என்பார் தன்னார்வவாதி. இருப்பது தான் ஒன்றே நம் வழி தனி வழி என தன்னை முன்னிறுத்தி ஆத்துவ தனியவர் ஆக பல சித்தாந்தங்கள் நானெனும் மாணவம் உதியா நிலையிலே வேறதையும் காணின் நமதுண்மை ஒளிருமே, நமதுண்மை ஒளிருமே, நமதுண்மை ஒளிருமே.